ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்புறா கலஞ்சோடனே
அந்த காலப்புறா கலஞ்சுடனே
ஐயா கலந்துதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அந்த கலங்குதடி என் மனசு என் மனசு
சோழ கொள்ள சோழ கொள்ள செய்யாம சோழ கொள்ள ஓரத்தில
சோழக்குள்ள ஓரத்திலே சோழக்குள்ள ஓரத்திலே.
அந்த சோடி புறா இப்படி 3 நாளைக்கு இழுத்துக்கிட்டு பண்ணேன்னு வச்சுக்கவே, வெதறு தெரிச்சு செய்யாம ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு தான் கிடக்கணும். ஏதோ உள்ளதை வச்சு ஆ அப்படின்னு ஆன்னு ஏற்றிக்கிட்டு போகக்கூடாது.
நீ ஏண்டி ஏத்துற?
பூச்சி பையில நீ போற மாதிரி நான் போனேன்னா என் புருஷன் வேற பொம்பளை தேடிட்டு போயிருவேன்.
பாத்தாளுக்கு போய்
ஆலமரம் ஆலமரம் உங்க ஆலமரம். இப்பத்தேன் சொன்னேன் உன் வெதரு பத்திரம்னு, கொஞ்சம் கூட அடங்க மாட்டேங்கிறிய.
உன் புதர பத்திரமா வச்சு
சின்ன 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 சீசாவில, சின்ன சின்ன சீசாவில ராதா செல்வி சின்ன சின்ன சீசாவில நான் சேர்த்து வச்சேன். சிகுனா சிகுனா சிகுனா
பொய் பொய் கிறுக்கு முடியாது இருப்பாளடா.
நீ கிறுக்கு முண்டைன்னு சொன்னாலும் சரி, லூசு முண்டைன்னு சொன்னாலும் சரி, நான் ஜோலியா பார்க்காம விடுறதில்ல.
நல்ல முட்டாதான்.
தங்கப்பாண்டி மாமா நீ கை தட்டு மாமா.
சரி சரி.
மண்டைய பாரு, சட்டி மண்டமா சட்டி மண்டை மாதிரியே இருக்கடா. சலூன் கடையில கொடுத்துட்டு தூங்கிட்டியாடா? தாளம் அள்ளிட்டான். ஜாடியில நீங்க எங்க வீட்டுக்கார மாதிரியே இருக்கே தம்பி. தயவு செய்து அப்ப கட்டா போட்ட சட்டை செவனேன்னு நல்லா. அட அப்போ எல்லாம் கட்டா போட்ட சட்டையா உட்காந்துருக்காங்களப்பா.
எதையுமே கட் பண்ணக்கூடாது, வீடியோ அப்படியே போடணும்.
மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது. ஏய் ராமதாஸ், மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.
இங்க மல்லிகைப்பூ காணா.
மல்லிப்பூ அடுத்த சீசன்ல வச்சுட்டு வருவேன். இந்த வெள்ளி நிலா வந்து வந்து கூடுது.
அது எவன் வாங்கி கொடுத்தான் அந்த மல்லிகைப்பூ?
எவனாவது வாங்கி கொடுப்பாங்க. துக்கிய முடிட்டு பாடு முட்டை முதல்ல. அதை மட்டும் அழுத்த திருத்தமா கேட்பேன், எவன் வாங்கி கொடுத்தானு. எப்ப வர போற மாமா, எப்ப வர போற?
சரி சரி, நாளைக்கு வர்றேன்.
அந்த டைமிங்கோட அடிக்கிறான் பாரு.
இன்னும் திருந்தவே இல்லையா நீ?
எப்ப வர போற ராமதாஸ், எப்ப வர போற?
காலையில வர்றேன்.
காலைல என் புருஷன்ட்ட கேட்டுவ. இந்த வாஜி முண்டை முதல்ல. அண்ணா அவனா அத்த பொண்ண பாருடா.
பிடிச்ச முத்தம்மா பின்னால மொத்தமா காதோரக்கும் காதோரக்கும். சேதாரம் பண்ணுங்க மொத்தமா.
ஸ்டாப். அளவுக்கு மீறினா
நஞ்சு
சொல்றா தங்கப்பாண்டி சட்டிமண்டை. அளவுக்கு மீறினால் குஞ்சா உன் வாயில திருப்பி அப்படி கொடுத்த.
ராதா செல்வி தீவிர ரசிகர்கள் பிஞ்சின் கான்ட்ராக்ட் எம் தங்கப்பாண்டியம் வேல்முருகன் இருவரும் இந்த ராதா செல்விக்கு இந்த 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
ஆஹா,
பில்டிங் கான்ட்ராக்ட் எப்படி பில்டிங் வித்துருவாடா தம்பி?
தம்பி பில்டிங் கான்ட்ராக்டர் யாருப்பு?
டேய்
சித்தாள் வேலை கூட்டிட்டு போ, சட்டியை தூக்குவா.
வீடு கட்டியிருக்கிறேன், வீடெல்லாம் கட்டிட்டேன், காங்கிரீட் போடணும்.
சரி சரி,
அதுக்கு அவரை தான் கூட்டிகிட்டு போடாமல் இருக்கிறேன். ஏங்கப்பா மோசமான ஆம்பளையா இருப்பார் போல.
அவரை கூட்டு போறியா? அவனை கூட்டி சீக்கிரம் கிழிஞ்சு சட்டையோட தெருவில் தெரியவர.
என் தீவிர ரசிகருமான தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் பில்டிங் கான்ட்ராக்டர் உங்க பேர் என்னப்பு?
வேல்முருகன்.
ஒழுக்கமா பேசணும். இந்த கெட்ட வார்த்தை என்கிட்ட பேசுற வச்சுக்கிட்டா நான் அப்படிப்பட்ட பொம்பளையா?
சீ,
100 ரூபாய் கொடுத்துட்டு என்ன ஒழுக்கமா பேச சொல்ற? இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. கட்டின கணவரை தவிர எந்த ஆம்பளை ஏன் கணவராக மாட்டேன்.
பொய் பொய் பொய், யாரும் நம்பாதீங்க.
உன் பொய்யான பத்திக்கிட்டு வாக்காரு முதல்ல.
பொய் பொய் பொய்.
ஆமா, என்னை பாராட்டி என் இருவரும் எனக்கு அன்பளிப்பத்தில் அன்பு இதயங்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, சிரிப்பு மலை இருக்கணும். நாடக கலைஞர்களுக்கு முக்கியம் இந்த சிரிப்பு தான். நீங்கள் ரசித்தாதான் நாங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக தொழில் பண்ண உற்சாகத்தை ஊட்டக்கூடிய ஒரு தனித்தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? அதனால நல்லா உட்கார்ற.
என்ன வாய் வீங்கிருக்கு என்ன?
ம், உட்காரு. வாய் வீங்கி இருக்க மயிரை பிடிங்க
அவன் சொல்ற பாரு, செல்லாத நோட்டை போய் ஏன் கேக்குற?
ஆமா, ஓயாம அதை கேட்கக்கூடாது என்கிட்ட, சரியா? ஆமா, அதனால சந்திக்க கூடாது. சந்திப்போமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாடா வந்தா.
அத்தானை ஏன் அத்தானை வெங்கவேலு அத்தானை பார்த்து அசந்து போய்
பார்த்து ஆசை வாங்கி நின்னாரா.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான்.
ஒன்றரை ஃபுல், ஒன்னே முக்கா ஃபுல்.
ஏய் பரவாயில்லையா? என்ன அன்னைக்கு ரெண்டு பொம்பளை வந்திருக்கு.
எனக்கு மூடு போகும்போது ரெண்டு பொம்பளை வந்திருக்கா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா வணக்கம்மா.
வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு.
ஆமா, யார் இல்லைன்னா?
நீங்க உங்களை சந்திச்சிருக்கிறேன், உங்களை முன்ன பின்ன கூட நான் பார்த்தது கிடையாது.
ஆமா, யார் என்னையா?
அப்படி இருக்கும்போது கேட்டு கேள்வி இல்லாம ஒரு பொம்பளைய கட்டி பிடிக்கிறடா தர்த்திரியம் பிடிச்சவனே, சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறியா, இல்ல தங்கப்பாண்டி மாதிரி சுண்ணாம்பு போட்டு திங்கிறியாளா?
ஆ ஆ சரி. யார் இந்த தங்கப்பாண்டி? ஏப்பா நீதானா?
சொல்றா. ஏய், அவர் தான் என் தீவிர ரசிகர். யார் யார் முதல்ல?
நீ யாருமா முதல்ல?
நீ யார் முதல்ல?
ஒரு பொம்பளை அடக்க ஒடுக்கமா வீட்டுல இருந்தா யாரும் கண்டுபிடிக்க முடியுமா?
வளவல்னு பேச வாய்க்கு கேடு.
ஆமா, உடம்புக்கு கேடு.
வருஷம் ஒரு பிள்ளை வத்தா என்ன பதில் கேட்கறேன்னா அதுக்கு தகுந்தாப்ப பதில் சொல்லணும். நீங்க இந்த செவ்வாய் இழுக்கிற விஷயம் செத்த கலவைகளை வெத்தலை பாக்கு லொடுக்கு லொக்குன்னு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்க கூடாது.
ஆமா, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏ என்ன பேசுற நீ?
நீ என்ன பேசுற முதல்ல?
நீ என்னமா பண்ணிட்டு இருக்க?
நீ என்ன பேசுற?
நான் எல்லாம் பேசுவேன்.
ஒரு பொம்பளை கட்டிக்கிட்டு ஏறுற இடம் மாடு கிடா மாடு ஏறுற மாதிரி.
ஆமா, ஏறத்தான் செய்வேன், ஏறத்தான் செய்வேன்.
சபை நாகரிகம் தெரியுமா உனக்கு?
நீ பொம்பளையா முத?
சபை நாகரிகம் தெரியுமாடா உனக்கு?
நீ பொம்பளையா?
யாரா வாத்தியாரு?
யாரு உனக்கு யாரு வாத்தியாரு?
யாரா உனக்கு வாத்தியாரு? உனக்கு பொண்ணு வேலை இல்ல புண்ணு வேலைன்னு பேர் வச்சிருக்காங்க.
ஏய் நிப்பாட்டுமா நீ.
அட
ஒரு பொம்பளை அடக்க ஒடுக்கமா இருந்தா நான் ஏன் உன்னை கட்டிப்பிடிக்க போறேன்?
அடக்கம்னா நேரா சுடுகாட்டுல போய் பாடுற. அடக்கத்தை இங்கேயா பேசுற?
யார் நீ அப்படி பண்ற?
ஒன்ன மாதிரி ஆம்பளை அடக்க உடக்கமா இருந்தோம்னா எங்களை அடக்கம் பண்ணி விட்டு போயிருவேன்.
ஏன் என்ன பேசுற?
ஞாபகத்துல வச்சுக்க. எந்த இடத்துல அடக்க உடக்கமா இருக்கும்னு எங்க பெண்மணிகளுக்கு தெரியுமிடா.
அதாவது ஒரு பெண்ணை எப்படி இருக்கானே.
அது தாவுது இது தாவுதுலாம் சொல்லாத.
ஏ நிப்பாட்டுமே.
நிப்பாட்டுறது ஓ வேலைடா.
ஏ என்ன பேசுற நீ?
நீ நிப்பாட்டியா தங்க பாண்டிய நிப்பாட்ட சொல்லவாடா?
தங்கப்பாண்டி, உன்னை இன்னைக்கு புழக்க போறேன் பாரு. நீ இதே முடுங்காரன சும்மா இருக்கும்போது 100 100 ரூபா கொடுத்து ஏவி விட்டு போட்டு வேடிக்கை வைக்கிற நீ
உலக்குற 100 ரூபாய் காசு அவங்க சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா?
கஷ்டப்படுறாங்க. ரைட்டேன்.
ஏன் உனக்கு ஏன் வேர்த்து வழி? இது கோயில மண்ணள்ளி வச்சுட்டு வா.
எனக்கு 200 ரூபா அன்பளிப்பு கொடுக்கணும்னு கடன் சொல்லியிருக்கேன்.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
நாளைக்கு தரேன்னு.
வாய் சரியா பேசணும்னு வச்சுக்க, வாரி வள்ளல் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாங்களாம்.
ஆஹா, சரி, எது கூட கிடைக்காது.
வாய் சரியில்லைன்னு வச்சுக்க உனக்கு ஒரு இது கூட கிடைக்காத. முதல்ல ஒழுக்கமா பேசு.
ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்க.
அதிகமா நீங்க பேசுறீங்க.
பொம்பளை பொம்பளை மாதிரி நடந்துக்கம்மா.
ஆம்பளை நீங்க ஆம்பளை மாதிரி நடங்க.
ஆம்பளை சிங்கம் இருக்காங்க.
பொம்பளை சிங்கம் இருக்காங்கல்ல.
உலகத்துல சாதிக்கு பிறந்த ஆம்பளை நாங்க.
உலகத்துல சமாளிக்கக்கூடியவர்கள் பெண் வர்க்கம் நான் சொல்றேன்.
என்னத்த நீ சமாளிச்சு விட்ட?
நீங்க என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
உலகத்துல சாதிச்ச நாங்க தான்மா.
நான் கேட்கிறேன், ஓயாம தரு இந்த நாடகத்துக்கு வந்தோடனே சமாளிக்கிறோம் சமாளிக்கிறோம்.
என்னது? ஆ ஐயா
என்னத்தை சமாளிச்சு ரெண்டு மட்டை கிழி கிழிச்சு கிழிச்ச என்னத்தை சமாளிச்சு கிழிச்சிருக்க நீ?
ஆ ஆ
இதுவரை என்ன சமாளிச்சிருக்கன்னு முதல்ல சொல்லு. உன் பொய்யான பொத்திட்டு வாக்காரி அவனை தானே கேட்கிறேன்.
என்ன?
உன்னையவா கேட்டேன்?
ஏய் எனக்கு சொல்லணும், அவ சப்போர்ட் பண்ணுவாங்கம்மா.
உன்னைய கேட்டேனா? உன் குஞ்சம் முடிக்கிட்டு உக்காரு. உனக்கு ஏன் வேர்த்து வடியுது?
ஒரு பொம்பளை பேசுறா மாதிரியா குஞ்சம் முடிச்சு உட்காரான்.
கேட்ட கேள்விக்கு அவங்கள கேட்கிற, உங்களை கேட்க கிடையாது. நீங்க அடுக்கிற அதிகமா நீ பேச வைக்காத.
ரொம்ப அதிகமா பேச நீ பேசுறமா.
இந்த தெரிஞ்சு போச்சுல ஆண் வர்க்கத்தை பத்தி.
ஆமா, எதுக்கு
அவசரப்பட்டு வாயை விட்டா அப்ப வாங்கி கட்டிக்கிறது யாரு? ஆம்பளை தானே.
கிடையாது.
பொம்பளை எங்களுக்கு தெரியும் யாராட்டும் எப்படி எப்படி பேசணும், எவ்வளவு நிதானமா பேசணும், எப்படி பணிஞ்சு போகணும் அப்படி ஏன் பெண் வர்க்கத்துக்கு தெரியுமா?
என்ன தெரியும்? சரி, ஓ சரி.
ஆண் வர்க்கத்துக்கு தெரியுமாடா?
நீ பொம்பளை மாதிரியா இருக்க. நீ பொம்பளை மாதிரியா இருக்க.
ஓயாம பொம்பளையா பொண்ணுவேலு, யாரும் கோச்சுக்காதீங்க, தயவு செய்து.
எங்க ஏ இருமா என்ன ராதா செல்வி ஆத்தா நீ
பொம்பளையா பொம்பளையான்னா உன் கண்ணு அவிஞ்சே போயிரும்.
ஏன் சும்மா இருமாங்கிட்டு.
ஒழுக்கமா நடந்துக்க.
அந்த காலத்துல எங்க ஆத்தா மாதிரி ஆத்தா முக்காடு எடுத்தா, ஆத்தா நீ முக்காடு எடு, காலங்காத்தா முக்காடை போட்டிருப்ப. எங்க ஆத்தா உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, எவ்வளவு அழகா உட்காந்துருக்கு. அந்த காலத்துல எத்தனை மணிக்கு எந்திரிப்பாங்க? 4 மணிக்கு எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு என்ன செய்வாங்க? குளிச்சு தலைமொழி குளிச்சு புட்டு வீட்டுல உள்ள சாணியெல்லாம் அள்ளி கொட்டையை போட்டு புட்டு என்ன செய்வாங்க? வீடு வாசலை கூட்டி அள்ளி போட்டு குளிச்சு புட்டு முதல்ல யாரை கும்பிடாங்க தெரியுமா? கட்டிய கணவனை கண்கண்டதை மதிக்கூடிய புருஷனை காலத்தோடு கும்பிடப்பான் காலம் அந்த காலம். நீ எந்த பொம்பளை 4 மணிக்கு எந்திரிக்கிறா? நன்றி வணக்கம். இதுக்குதான் ஒரு ஆள் வேணும்ன்றது. இன்னும் எந்த பொம்பளை 4 மணிக்கு எந்திரிக்கிறா? 11 மணிக்கு எந்திரிக்கிற, 12 மணிக்கு டிவியை போட்டு விட்டு சீரியல் பார்க்க, நைட்டு 8 மணி 10 மணிக்கு சீரியல் பார்க்குற. நீ என்ன நீ சாதிச்சுட்ட? நீ என்ன சாதிச்சுட்ட?
நான் வாய் ரொம்ப அதிகமாக பேச மாட்டேன்.
பேசு, ரொம்ப பேசு, பாத்துக்கிறோம்.
என்னை பேச வச்சேன்னு வச்சுக்கவே உன் வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏத்துற மாதிரி இருக்கும்.
என்ன சொல்வா? நீ என்ன ஏத்தனா திருப்பி ஏத்துவே இருமா.
இருற முதல்ல.
என்ன?
ஓ இதிகாசத்துல ஏத்த காட்சி ஊத்த, ஓ நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விட, உன் கலாச்சாரத்துல கழுதையை விட்டு ஓட்ட விட, உன் வாயில பொட்ட நாயை விட்டு குசுவ விட, நீ சொல்றியடா எந்த காலத்துல பெண்கள் அப்ப இருந்தாங்க, இப்ப எந்த காலத்துல பொம்பளைய 4 மணிக்கு எந்திரிக்காங்கன்னு.
சரி சரி சரி. ஆமா உண்மைதே.
4 மணிக்கு எந்த பொம்பளையடா எந்திரிக்க விடுற?
ஏ ஏ
ஏண்டா மூலி முண்டை 11 மணி வரையும் போட்டு புரோட்டா பிணைகிற மாதிரி பிணைஞ்சுக்கிட்டு தெரியல, எந்திரிக்க விட மாட்டேங்கிறாங்க.
இது ட்ரூ.
இவங்க சொல்றாங்க 4 மணிக்கு எந்திரிக்கணுமா?
அந்த காலத்துல பண்ணாங்கல்ல.
4 மணிக்கு எந்த ஆம்பளையாவது எந்திரிச்சிருக்கியாடா?
எதுக்கு?
நான் கேட்கிறேன். அப்ப உள்ள அப்பச்சிமார்கள் வேஷ்டி சட்டையை கட்டி கதர் துண்டை போட்டு ஒரு பட்டை அடிச்சு மீசையை தண்டி தண்டி வச்சு என் சிங்க அன்பளிப்பு கொடுக்க வந்தாங்களே, எவ்வளவு அமர்க்கலமா இருக்காங்க அப்ப உள்ள அப்பச்சிமார்கள்.
ஓ சரி.
இப்ப அப்படியா இருக்குதா?
ஏன் இல்ல?
ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட், இந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டோன்னா இங்க நல்ல பாம்பு தூக்குற மாதிரி தூக்கிக்குது. நீ எங்க சொல்ற? பெண்களை வந்து பெண்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? முதல்ல மானக்கட்ட பையல, பெண்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
என்ன செய்ய போற? என்ன தெரியாது? என்ன தெரியாது?
அன்னை தெரசாமா இருந்தாங்களே, அவங்க கல்யாணம் ஆகாம பல குழந்தைகளுக்கு தாயா இருந்திருக்காங்க.
ஆமா இருந்தாங்க. ம் ஆமா.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
நம்ம பெக்கிறதுனால அது குழந்தை தானே அப்படின்னு அந்த பெரிய மனசு பெண்களுக்கு வந்திருக்கு.
ஆமா. அதே மாதிரி ஆம்பளை இருந்தாங்க.
நீ இப்ப அப்படி இருக்கிறியா? எந்த காலத்துல ஆம்பளை கல்யாணம் பண்ணாம இருக்கிறியா?
ஆமா.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாலேயே பல பொம்பளைய சோழி பார்த்து போடுற.
அது என்ன பண்றது?
நீ கேக்குற நாங்க சீரியல் பாக்குற. சீரியல் எதுக்குடா பாக்குற?
எதுக்கு பாக்குற?
எதுக்கு பாக்குற?
எதுக்கு?
நல்ல நல்ல கருத்துக்களை சீரியல் பாக்குற.
மைத்த புடுங்குனாங்க.
ஒரு மாமியாரை எப்படி அனுசரிக்க வேண்டும், ஒரு மாமனாருக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும், ஒரு குழந்தைனாருக்கு எப்படி மகத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கறத அனுசரிச்சு வாழ்ற.
ஆத்தத்தோ ஏ சீரியல்ல
நாங்க சீரியல் பாக்குறோமே, நீ செங்கக்கல்லு சைஸ்ல 70,000 ரூபாய்க்கு செல்ல வாங்கிட்டு வர மொட்டை குண்டி படமா பாத்துக்கிட்டு கிடக்குறீல்ல. அப்ப ஒன்னே தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துனா என்ன கேட்க சொல்றா தங்க பாண்டி.
இல்ல ஏன் நீ கைதட்ட? நீ பாத்துருப்பியோ அந்த கொன்று கொண்டு பாத்துக்க.
பேசு இப்ப முதல்ல. ஒரு வேளை இது வரையும் சாதிக்க பிறந்தவர்கள் ஆம்பளை, சாதிக்க பிறந்தவர்கள் ஆம்பளை இருக்கியே,
ஆமா ஆமா.
யாரு சாதிக்கலன்ற?
யாரு?
ஐயா பசும்பொன் தேவராயா இருந்தாங்க, இருந்தாருல்ல, 38 கிராமத்தையும் மக்களுக்கு ஏழை மக்களுக்கு எழுதி கொடுத்தவரு.
நம்ம ஐயா பசும்பொன் தேவரையா இருந்தார்ல, எவ்வளவு சாதனை படைச்சிருக்காரு. இருடா, தன்னுடைய வாழ்க்கைய அர்ப்பணிச்சு அந்த முருகப்பெருமானோட தெய்வமா இருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி இருக்கிறியா? நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா இருந்தார்ல, அவரும் திருமணமாகாம தன்னுடைய சரித்திரத்தை மக்களுக்கு எடுத்து வச்சிருக்காரு.
அதே மாதிரி இன்னும் எப்படி இருந்தாரு? ஆமா, இளைஞர்களுக்காக வாழ்ந்தாரு.
அப்படி இருக்கிறியா?
இருக்கம்ல.
கல்யாணம் ஆகுறது ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு ஓட்டுறது 45 வப்பாட்டி.
சரி, அது காரணம் நான் கிடையாது, பொம்பளை நீ தான் காரணம்.
நான் கேட்கிறேன். அப்புறம் பொண்டாட்டிக்கிட்ட ஊமை குத்து வாங்குற சமாளிக்க பிறந்தவர்கள் நாங்க, சமாளிக்க பிறந்தவர்கள். எங்க சமாளிச்சு கிழிச்ச சம்பாரிச்சு எதுவரை என்ன காசு கொடுத்துருக்குற?
ஏ ஏன் கொடுக்கல?
ஒரு பெண்களை எடுத்துக்கலாம், சித்தாள் வேலை பார்த்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறாங்க.
ஆ ஓஹோ.
சரியா?
ஆ
காய்கறி வித்து கூட குடும்பத்தை காப்பாத்துறாங்க.
ஆ ஆ
நம்ம உடம்ப ஒரு இதாவே பெரிதாவே நினைக்காம சாக்கடை அள்ளியாவது தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துறாங்க பெண்கள்.
சரி சரி.
சரியா?
இப்ப ஆம்பளை சும்மா இருக்குன்னு?
ஆம்பளை சும்மா தான் தெரியுதா மணியை கிணி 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 கிணின்னு ஆட்டிக்கிட்டு.
இருமா, அப்படிலாம் பேசாத. இதே ஆம்பளை என்ன செய்யறாங்க? காலையில 5 மணிக்கு கட்டட வேலைக்கு போய் 10வது மாடியில, மாமா நல்லா கேளுங்க மாமா, 10வது மாடியில சாரத்துல உயிரை தொங்க விட்டுப்புட்டு யாருக்கா உழைக்கிறேன்? யாருக்கா உழைக்கிறேன்? பொன்னாள் தானே உழைக்கிறேன்.
ஆமா.
உழைச்சிட்டு 1000 ரூபாய் கையில காசு கொடுக்குறோம்ல, நீ என்ன செய்யணும்? அந்த 1000 ரூபாய் வச்சு டெய்லி வச்சு சேர்த்து வச்சுன்னா ஒரு 10 நாள் 10,000 ரூபாய் போகும். ஆனா சேர்த்து வைக்கிறியா? கிடையாது. ஏன் கிடையாது? சீட்டு போற வார சீட்டு போடுறோம்னு 500 ரூபாய் க்ளோஸ் பண்ணி போடுற, சந்தா கட்டுறோம்னு 1000 ரூபாய் க்ளோஸ் பண்ணி போடுற, மேக்கப் போடுறோம்னு 500 ரூபாய் க்ளோஸ் பண்ணி போடுற. இம்புடும் செய்யற பத்தான்னு சொல்லி நான் கொடுத்த 100 200 சேர்த்து வச்ச காசு கூட நோத்தாளுக்கும் நொப்பனுக்கும் அண்ணன் தம்பிக்கு கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்குறேன். நீ இம்புட்டும் செய்யற யாரு? ஆம்பளை. நாங்க செய்யறோமே. ஒருவேளை கஞ்சி நிம்மதியா ஊத்துறியா நீ? குடிக்கிறோம் குடிக்கிறோம். ஏன் குடிக்கிற ஆம்பளை? குடிக்கிற காரணம் பொண்ணு மாதிரி பொம்பளை தாமா. ஏதாச்சும் ஒரு எந்த பொண்டாட்டியாவது ஏங்க ஏன் ரோட்ல குடிக்கிறீங்க, ஏன் கடைக்கு போறீங்க, வார வாரம் உழைக்கிறீங்க, ஒரு கோட்டில் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு வேணும் நான் செஞ்சு தரேன் அப்படி எந்த பொண்டாட்டியாவது சொல்ல வச்சேன். யாராச்சும் ஆம்பளை ஒயின் ஷாப் குடிக்க போவாங்களாயா? கை தட்டலாம் நீங்க எல்லாம். உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னொரு இன்னும் எடுத்துக்க, இன்னும் நிறைய இருக்கு. செய்வ அதாவது இந்த கல்யாணம் பண்றோம்ல மாமா, கல்யாணம் பண்ற வரதட்சணை 45 மகா போட்டு என் மகளுக்கு, அவன் 55 மகா கொண்டு போயிட்டான். வண்டி வாங்கி கொடுத்தேன், ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தேன், ரேஷன் என்ன வாங்கி யாருக்கு வாங்கி? எங்களுக்கு வாங்கி தராங்க. எங்களுக்கு ஆம்பளை யாருக்குமே கிடையாது மாமா. கொடுக்கிற உரம் பொம்பளை உனக்கு தான். ஒரு சின்ன உதாரணம், 45 வகை நகை வந்து போடுறாங்கல்ல, போடுறாங்க வரதட்சணை போடுறாங்க. இந்த 45 வகை நகை ஏன் ஆம்பளை நாங்க போடுறோமா? நல்லா யோசனமாக்கணும். பொம்பளைக்கு நீ தான் போட்டுட்டு திர்ற, ஆம்பளை ஏதாச்சும் ஒரு செயின் போடுறோமா? கிடையாது. கேட்டனா சொல்ற செயினை கழட்டி கூட போறமே கிட்ட கழட்டி போட்டு போயிருவேன், அதே வாங்கி நீ தான் போட்டுக்கிற. வண்டி வாங்கி தர்றேன், உங்க அப்பா சொல்றாரு வண்டி வாங்கி தரேன். வண்டி யாருக்கு? எனக்கு வாங்கி தர கிடையாது, வண்டி உனக்குத்தான் வாங்கி தராங்க. வண்டி கோட்டை டிரைவர் தான் ஆம்பளை. நாங்க பாவம் நாங்கல்ல. நான் இல்ல கை தட்டலாம் உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். காசு கொடுத்தா மட்டும் போதாது.
இங்க வாங்க.
இங்க வாங்க. புடிச்சுக்கிட்டு எதுல விடுற? உன் வாயிலையா விடுற? உக்காடுறா செவனே.
ஏய்
ஏய் ஏற, பேசி முடிச்சிட்டியா? ஓரமத்தில் உனக்கு அரை மணி நேரம் டயம் தந்திருக்கேன். அதான் யாரும் கோச்சுக்காதீங்க. அப்புறம் டான்ஸுக்காரப்புல அசிங்கம் பேசிருச்சு, ஆபாசம் பேசக்கூடாது. நம்ம பெண்கள் வர்க்கமே நம்மளை கேவலப்படுத்தக்கூடாது. அவன் சொன்னால, புருஷன் ஏன் குடிக்கிறீங்க, நீங்க வாங்க வீட்டில் உட்கார வச்சு ஒரு வாட்டர் பாட்டிலை வாங்கி உங்களுக்கு நாங்கள் வக்கனையா ஊற்றி கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட. அதை குடிக்கிறதுக்கு கிளவி விட்டு மூத்திரத்தை வாங்கி 3 கை குடுறா.
குடிக்கிறேன்.
நான் கேட்குறேன், உங்களை கேட்குற வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றோம் கல்யாணம் பண்றோங்கிறியே, 40 பவுன் நகை எங்களுக்கா போடுறாங்க, உங்களுக்கு தான் போடுறாங்கன்னு சொல்றியே. மாப்பிள்ளை சும்மா மணியாட்டிக்கிட்டு நிக்கிற மணவரையில உன் முகர கட்டைக்கு கழுத்துல 5 பவுன் செயின், 2 கையில மோதிரம், கை செயின், பிரைஸ் லைட்டா, அதுக்கு பேரு பிரைஸ் லைட்டா. ஏண்டா தர்த்திரியம் முடிச்சவன உனக்கு குண்டியா இருக்காது. ஏண்டா தங்கப்பாண்டி அப்பாச்சி வண்டி கேட்குற, அந்த வண்டியில எங்களையா ஓட்டிக்கிட்டு போற? நீ வச்சிருக்க 45 ஸ்டெப்னிய கிளப்பிக்கிட்டு போற. அனைத்து நாங்க கொண்டு வரோம், நீ என்ன கொண்டு வர? 3 முழத்துல தொங்க விட்டுக்கிட்டு ஆலய மணியில் ஓசையை நான் கேட்டேன். மணியை கொண்டு வந்து பூசாரி மணி ஆட்டுற மாதிரி ஆட்டி விட்டு பிரச்சனை கோயிலுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டு போயிடுற. பெண்களை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஏய், கருவை சுமக்கும் சக்தியும் பாலு கொடுக்கிற புத்தி யாருக்கு இருக்கு தெரியுமா?
ஏய் யாருக்கு இருக்கு?
பெண்கள் எங்களுக்கு தான். நாங்க 7 7 ஜென்மம் எடுத்தாலும் பெண்களாவே பிறக்கணும்னு இறைவன்ட்ட வரம் பெற்று வந்திருக்கோம்.
ம் ஆறு நீங்க ஆத்தாத்தா
நீங்க கேக்குறியா? உனக்கு தகப்பேங்கிற பட்டத்தை கொடுக்கறது யார் தெரியுமா?
ஆறு.
பெண்கள் நாங்க தான். ஒரு குழந்தைய பெக்கணும்னா அது ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம அந்த வயிற்றுக்குள்ள 10 மாசம் சுமந்து முகரை யார் மாதிரி இருக்கும், முடி யார் மாதிரி இருக்கும், வாய் யார் மாதிரி இருக்கும் அப்படின்னு உனக்கு பக்குவப்படுத்தி ஒரு குழந்தைய முழுசா இடத்தை உனக்கு தகப்பேங்கிற அடே பொண்ணுவேலு, உனக்கு ராதா செல்விக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கிளுகிளுன்னு பிறந்திருக்கடா அப்படின்னு சொல்ற பட்டத்தை யார் கொடுக்கறது தெரியுமா?
ஏய் அது என்ன கிளுகிளுன்னு? ஆறு.
தாய்மார்கள் நாங்க தான்.
ஓஹோ
வாயாம கையடி கையடி கையடின்னு கிடந்து எப்ப கையடுறா முதல்ல அர்றா படுறா. நான் கேட்கிறேன் ஒரு விஷயம், நல்லாவே பேசுறீங்க.
கேளு என்னது? ஆமா
சம்பாதிக்கிறது எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு ஆமா ஆமா
1000 ரூபாயும் ஒரு மனிதன் சம்பாதிப்பேன், 500 ரூபாயும் சம்பாதிப்பான். இப்ப கூலி தொழிலாளிகள் இப்ப கொத்தனார் போறாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு இப்ப 1000 ரூபாய் சம்பளம். ஏன்னா நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு நான் காசு கொடுக்குறது எனக்கு தெரியும்.
1200. ம்
இந்த சித்தாளுக்கு ஏன் 600 ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்க?
ஏன்னா அம்பிடுத்தேன் பொம்பளை வயசு அம்பிடுத்தேன்.
அப்படி இல்லடா, பொம்பளை வசதி அப்படி கிடையாது.
ஆ ஆ
நாங்க 600 ரூபா வாங்கினாலும் இந்த 600 ரூபாய் 1000 ஆக்குற திறமைகள் பெண்கள் எங்கள்கிட்ட இருக்கு.
ஆத்தத்தோ.
நீ 1000 ரூபாய் வாங்கி ஏடா குடிகார பையில எர்ற 1000 ரூபாய வாங்கி ஒயின் ஷாப்ல பொண்டாட்டிக்கு 10 பைசா கொடுக்கறது இல்ல.
ஏய் ஏய் ராதா செல்வி
அந்த 1000 ரூபாய 3 ரவுண்ட் அடிச்சு விட்டு நாயை விட்டு நக்க விட்டுக்கிட்டு இவன் கிடக்குறது. நான் கேட்கிற ஒரே விஷயம், கணவனே கண்கண்ட தெய்வம்னு நாங்க சொல்றோம்ல, நீ மனைவி சொல்ல மந்திரம்னு நாங்க சொல்றோம்ல, என்னைக்காவது கேட்டிருக்கியாடா?
நல்லா கேளு. ஆமா ஏன் கேட்கல?
கேட்கல.
கேட்கறத சொல்றத சொன்னா கேட்கறத கேட்பான்.
அப்ப புருஷன் பேச்ச யார் கேட்கணும்?
நீ தான் கேட்கணும், நான் தான் கேட்கணும்.
பொண்டாட்டி பேச்ச யார் கேட்கணும்? பொண்டாட்டி நீ கேட்கணும்ல.
ஆமா நீ எங்க கேட்கிற?
எங்க கேக்குற? எங்க கேக்குற?
ஆ
அடங்காத புருஷங்க இருந்தாங்கன்னா பொண்டாட்டிகளுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன், நம்மளுக்கு ஆகாத சொத்து எவளுக்குமே ஆகக்கூடாது.
ம் ஆ
2 கிலோ பிராய்லரை வாங்குங்க, 3 கிலோ பால்டாயில வாங்கி கலந்து கொடுங்க, இந்த செத்தா செத்துட்டு போறேன்.
பேச்ச கேளுங்க,
அக்கா மக்கா ஏண்டா தரத்திரியா முடிச்சானே.
இவ பேச்ச கேளு, பூரா சைடுல உட்காருங்க.
வேற உலக அதிசயம், பெரிய இலக்கண கருப்பேன் பேசுறியாடா?
அவங்க சும்மா ஒண்ணுமே. ஐயோ
பேசுறதுக்கு நீ பேசுறதுக்கு நான் பதில் பேசணுமா முதல்ல?
ஆமா பேசிட்டாங்கண்ணே, நான் வச்சாருங்க.
நீ வச்ச ஆளா நீ பெரிய புடுங்கி பொண்ணம்பளமாடா.
மூணு பேரை புடிங்கி பொண்ணாம்பழமாங்க.
பொம்பளைய பத்தி பேசுனா உன் புரடி தெரிச்சு போயிட வச்சுக்க.
பொட்டி தெரிச்சு போக பாத்துக்காங்க.
யாரா நீ முதல்ல?
நீ யாருமா முதல்ல?
வாடா. ஏய், நான் அதெல்லாம் காதலே வாங்க மாட்டேன்.
ஏய் நானும் வாங்க மாட்டேன்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, நாடகம் வைக்கிறவங்க விழா கமிட்டியாளர்கள், அவங்க ஏதாவது சொன்னாதான் நம்ம வருத்தப்படணும்.
ஆமா
இதெல்லாம் அனுபவிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு.
அது கொள்ள வருஷம் ஆச்சு.
அவங்க பாட்டு களைச்சி விட்டு போயிடுவாங்க.
அவன் போய் வண்டி செட்டுக்கு போயிடும்.
நம்ம தொழில் பண்ணாம போயிட்டோம்னு வச்சுக்கோ, அவங்க வருத்தப்படுவாங்க.
ஆமா அதே உண்மை, அதே உண்மை.
என்னப்பா அது உண்மைதானே? கை தட்டுங்க.
நன்றி.
நாங்க நடிக்க வந்திருக்கதே உங்களுக்காண்டி தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
ஒரு ஆள் மணியாட்டி விட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவாரு. காலையில காசு கொடுக்குறவங்க டான்ஸுக்காருக்கு அதை ஆடலையாமே இதை ஆடலையாமே அப்படின்னு குறை சொல்றது எங்களை தான் சொல்லுவாங்க. ஒழுக்கமா இருந்துக்க உன் பொட்டி தெரிச்சு போயிடும்.
ஆத்தாடி ஆத்தான் அது அந்த பட்டியா
ஆமா, நான் வயசான ஆளா இருந்தாலும் தெரியல, புடிச்சு கூட தொங்காம விட மாட்டேன்.
எத எதம்மா?
ஞாபகத்துல வச்சுக்க. உனக்கு சம்பவம் நான் பயப்படுறவன் நினைச்சியா?
ஐயா
வக்க மக்க பல கொட்டைய பிதுக்குனவன் சொல்லி ஐயா முதல்ல.
எப்போ கோளாரா இருப்பு.
அதனால நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த என்ன வியாபாரம் சொல்லுங்க.
வியாபாரத்தை சொல்லவா? இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், சக்கச வந்த பழம், தேனாக இனிக்கு பழம்,
இது சக்கர வந்த பழம், இது தேனாட்ட இனிக்கும் பழம்.
எல்லாரும் வாங்க பழம், எனக்கு பிறந்த பழம், பாத்தியா ரெண்டு பார்த்தா தெரிஞ்சில்ல, பாத்தியா? கை காட்டம்மா வாயில வைக்க மாட்டம்மா, எனக்கு இது இச்சி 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 இழந்த பழம் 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 பழம். நீங்க என்ன பாக்குறீங்க?
இழந்த வியாபாரம் பாக்குறீங்க, நான் வியாபாரம் பாக்குறேன்.
பாருங்க.
போடுற வியாபாரம் நான் போட்ட வியாபாரம் பாக்குறேமா?
ஆமா, இப்படி பேசினா தான் அப்புறம் அந்த அவர் ஏறிக்கிட்டு வருவார்.
வளையல் போடுற வியாபாரம் பாக்குறேன்.
போடுற வியாபாரம்னா என்ன?
வளையல் போடுற வியாபாரமா?
அப்படி நல்லா கரெக்டா சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
தெளிவா சொல்றீங்க பாரு. புடிங்க மாமா. வளையல் போட வந்து அம்மா உனக்கு வசமா மாட்டிவ சும்மா.
வளையல் போட வந்த அம்மா உன் மாசமா மாட்டிக்கிட்ட சும்மா.
வளையல் போட வந்து அம்மா உனக்கு வசமா மாட்டிவ சும்மா. ஆனா மாமா மாமா இழந்த போல ஆடும் போது இழந்த போல அந்த பத்தையோட ஆடுதா என்ன நியாயம்?
தங்கப்பாண்டி ஆடுதா இல்லையாடா?
அங்க கேளு காலைல உனக்கு பால்ட்டாய் தானே காலைல வீட்டுல மறந்துடாத.
என்ன பழம் வைக்க வேண்டாம் அம்மா, உன் வேலையாயிருச்சு போட்டு நேசமா. கைய வேற இடத்துல விடு, போடு நல்லா நறுக்கு தெரிச்சா.
இல்ல நீ தான் உள்ள விடுங்க, நான் உள்ள விடுவேன். அடி தனனா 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 தனா.
தனனா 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 தன்னானே.
நாங்க ஆடுவோம்.
எதை பார்த்தாலும் ஆமா, ரெண்டு போர்டு போட்டாலும் நல்லா டக்கு டக்குன்னு போட்டு போயிடுறேன்.
டேய் டேய் வவ்வாலுக்கு பிறந்தவனே மைக்க தள்ளி வச்சுட்டாங்கடா.
மறுபடியும் கழுவங்காலி வரப்போறோம்டா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்கு.
ஏய் நல்லா இல்ல, நல்லா இல்ல, நல்லா இல்ல, நல்லா இல்ல.
ஏற்கனவே ராமர் ஆபரேஷன் பண்ண கல்யாணத்தை நான் போட்டு வந்தேன். அது கண்ணு தெரியாம வந்து ஓம இடிச்சேன். அதை நீ போட்டு தெரியாது.
நீ ஆடுறா
நல்லா இருக்கு.
4 3 7 இவங்க எத்தனி கேளு.
ஏய் ஏய் என்ன
என்னவா பண்ற?
கொலுசு மாட்டிக்கிச்சுடா.
கொலுசு மாட்டிச்சாலும் பெருசா மாட்ட போனேன்.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகு மணி போட்ட புள்ள கண்ணங்குழி வீழ்ந்த
என்னப்பா நீ ஒத்த டீயை வாங்கி கொடுத்துட்டு காலத்துக்கு சொல்லுவ, உன் குண்டு தெரிச்சு போயிடும். வேடு ஓட்ட மேல போடுங்க.
அந்த அப்பா டவுசர் இறக்கி
கட்ட புள்ள குட்ட புள்ள கருக மணி போட்ட புள்ள
கண்ணங்குழி வீழ்ந்த கண்ணம்மா காவியம்மா வந்திருக்கிறம்மா.
ஆட தங்கப்பாண்டி 100 ரூபா அன்பளிப்பு கொடுக்குறேன், பார்த்தேன் என்னடா சீ கருமம் பிடிச்சவனே. சரி வாங்க.
ஏமா?
ஏன்னா ரொம்ப அவசரப்படுறாரு பெரியவர்.
ஆமா ஆமா
ஆமா, அவர் யாரை எதிர்பார்க்குறாங்களோ அவங்க விட்டுருவோம்.
விட்டுருவோம். அதனால உங்களை காதல் பண்றேன்.
சரியா? காதல் பண்ணி காதல் பண்ணி என்ன பண்ண போற?
ஆமா, காதல் பண்ணி. ஏமா?
10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
சரி,
உன் வேலையை பார்க்கறதுக்கு அன்பேம்பே, ஆறு இரும்பே, டார்லிங் இரும்பே, இது ஏன்டா? ஆமா, ஒன்லி முதல் இரவு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொண்டாடிட்டு போடா.
என்ன ஒன்னா சோழி முடிந்தா சரித்தேன்.
ஆமா, செத்தா உனக்கான ஜலையா வைக்க போறாங்க.
அவ்வளோ. அதனால எப்படி காதல் பண்ண தெரியுமா?
சொல்லுங்க உங்க காதல.
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சிட்டு,
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி
சிங்காரமாய் மேலையிட்டு சேர போறேன் மேளந்தட்டு.
சித்தார பூவிரி மாமன பார்த்து, சித்தார பூவிரி மாமன பார்த்து, செய்திய சொல்லித்தான் மாலைய மாத்து.
செவ்வந்தி பூ
மாலை கட்டி
தேடி வந்தா ஜோடி சிட்டு, ஆமை தொடத்தானே இந்நேரம் பூவு மலர்ந்தையே, மஞ்சள் பூவே நீ உன்னால அந்தி நேரமானே.
ஏழ பூங்குயிலே மாமி எதுக்கு துணிஞ்சினே, இன்னைக்கு முதல் முதலா என்னேவோ கண்ணுக்கு பணிஞ்சினே.
இன்னைக்கு முதலா கண்ணுக்கு தாலிக்கு நெஞ்சுக்கு மாமன் நானே
செவ்வந்தி பூ
மாலை கட்டி
தேடி வந்தா
சோடிச்சிட்டு
ஏ தனநான தனனன், ஏ தனநான தனநான தனனன், தனநான.
பாட்டு புது பாட்டு பொன்மானே மாடி தாளாட்டு, 100 பேரை பெருப்பே கண்ணேமோ காதல் தீராட்டு.
100 பிறவியன என் மாமா உள்ளத்தை கொடுத்து வைப்பேன். வானம் இருக்கும் வர உன்னோடு.